இங்கே ஒரு கடை முதலாளி இருக்கிறார், அவர்களை பார்ப்போம். வணக்கம் முதலாளி.
ஐயா வணக்கம், சொல்லுங்க.
எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு?
என்னத்தை இன்னும் வந்த நிலையாட்டு ஒரு மரண வீடு எல்லாம் போய் வந்து என்ன இப்போ என்ன திறந்துட்டுருக்கு.
ஆ, வியாபாரம் ஒன்றும் இல்லை இல்லையா?
ஒரு மாதம் ரெண்டு கொலை நின்னதுனால வந்து இப்போ திறந்தது.
இது கொலை நிற்கிறதுனால கொலை நிற்கிறதுனால இல்லையா?
ஆ അല്ലെങ്കിൽ
இது நேந்திரன் நேந்திரம் பழம் என்ன விலை இன்னைக்கு?
நேந்திரப்பழம் எழுபது ரூபா.
எழுபது.
ஆ ரசகளியும் எழுபது ரூபா தான்.
இது ரசகதளி எழுபது, செவ்வாழை எண்பது.
அது எண்பது ரூபா. செவ்வாழை எண்பது ரூபா.
சரி சரி.
ம்
அப்போ உள்ளால நிற்கிறது ரசகதளி பழக்கம் இல்லை இல்லையா?
உள்ளால அது ரசகளி இதை உராக்கி விட்டுரு.
சரி சரி சரி. இன்னைக்கு பழைய காலத்து கதைகள், மறக்க முடியாத கதைகள் ஏதாவது ஞாபகத்து வருதா?
இல்லை இல்லை, இப்போ பள்ளிக்கூடம் எல்லாம் லீவு இல்லையா?
ஓ, பள்ளிக்கூடம் இன்னைக்கு லீவ் இல்லையா? இன்னைக்கு மண்டைக்காடு லீவு.
லீவு பிள்ளைகளுக்கு லீவு. என்ன மண்டைக்காடு லீவு, உள்ளூர் உள்ளூர் விடுமுறை.
சரி, உள்ளூர் விடுமுறை இல்லையா?
ஆமாம், நான் ஆ
அப்போ அப்போ நம்ம மண்டைக்காடு உள்ளூர் விடுமுறை. நம்ம சின்ன வயசில் பள்ளிக்கு போகும்போது எப்படி லீவு கிட்டோம், எப்படி எப்படி நமக்கு வீட்டில் இருந்து கொண்டாடலான்னு உள்ள கதை ஏதாவது ஞாபகம் வருதா?
அண்ணு இங்கே லீவும் கீவும் ஒன்றும் வேண்டாம், லீவ் ஒன்றும் வேண்டாம்.
லீவ் ஒன்றும் வேண்டாம், நம்மளே எடுத்துக்கொள்வோம் லீவை.
லீவ் எல்லாம் நம்ம எடுத்துக்கணும்.
ஆ, அது எப்படி?
அம்மா அங்கே வரவங்க குலைக்க என்ன போவா, பள்ளிக்கூடத்துக்கு போக்கல்லேன்னு சொல்லியுண்டு
ஆ ஆ, கொஞ்சம் பழஞ்சொல்லாம் கொடு கிடக்கும்.
பழஞ்சொல்லாமா கிழங்கு துண்டை என்னமே ராத்திரி தானே கிழ கிழ ராத்திரி தானே கிழங்கு துண்டை என்ன கிட்டும், காலத்தை ஒன்றும் கிட்டாது.
ஆ, சக்க சக்க குருவானம் கிடக்கும். ஓ, காலத்தை என்ன கிட்டும்? ஒன்றும் இருக்காது. அந்த பழஞ்சொல்லம் கிடந்தா குடிச்சானா அல்ல வெறும் வயிற்றோட போகணும்.
ம் ம் கிடந்தா குடிச்சானோ, അല്ലെങ്കിൽ எங்கேயும் சக்கையோ மாங்கையோ தொட்டு காட்டானே மாங்க என்ன கிடந்தா
ஏதோ ஏதோ எங்கேயாவது மாங்காய் என்ன உண்டு வெளியில் கிடக்க மாங்காய் இங்கே பேரைக்காய்.
மாங்க உப்பு வந்து பொன்னியாவரிய கடையில் உண்டு, அது வெளியில் இருக்கும், அதை பைசா கொடுக்கണ്ട.
ஆ, ஓ, கடையில் உண்டு, வெளியில் இருக்கும். அதை வாரிடலாம், பைசா கொடுக்கண்டா. என்ன மாங்காய் பிஞ்சோ?
மாங்காய் மிஞ்சி அந்த உப்பையும் வாரி உண்டு கணாத வாரி உண்டு போய் அவர் கண்டா அவரும் அஞ்சு தள்ளு தருவார் ஒரு முறுக்கு.
ஆ, கண்டாக்க ஆற்றுல பிடிச்ச ஒரு முறுக்கு. ஆ ஆ
பிறகு அதை இது பண்ணி അങ്ങനെ ഉണ്ട് உப்பு மாதிரி உண்டு അങ്ങോട്ട് മല്ലികുളി കുളத்துக்கு അങ്ങോട്ട് പോകുമ്പോൾ அங்கே கிடக்கும் மற்ற ஒட்டுக்காட்டான கண்டத்தில் வந்த மாங்கிகள் மாங்க மாங்காய் மிஞ்சு அது எல்லாம் அல்லே அயனிக்க அதில் யார் இருந்து எல்லாம் இந்த சொக்கம் தின்ன வேலை தின்னும் கொண்டு மட்டு தின்னும் கொண்டு இங்கே இறங்கியது.
ஆ ஆ, மாங்காய் மாங்காய் பிஞ்சு தொலைஞ்சு கிடக்கும். ஆ, அந்த தொலைஞ்சு ஓ ஆ எல்லாம் தின்னு கொண்டு ஆ ஆ இறங்கி வர்றது.
அடுத்து மல்லி குள குளத்தில் போய் கிடந்து சாடையது காரணம் அடிச்சு.
ஆ, க கரணம் அடிச்சது. ஆ,
அடுத்து தலைக்கு எண்ணெய் இருக்காது, சோப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது.
ஒன்றும் இருக்காது. ஆ
அந்த கல்லில் அரை கிலோ எழுபது சோப்பை நைக்கி வச்சிருக்கு, துணி நினைச்சிய சோப்பு.
ஆ, அதுவும் அந்த துணி நனைச்ச சோப்பு, மன சோப்பு யாருக்கு வீட்லையும் இருக்காது.
ஆறு நம்ம எல்லாம் நாங்கள் எல்லாம் கட்டுட்டு இல்லை, சிக்கிகளுக்கு வீட்டில் இருக்குமா இருக்கும்.
ஆ, கண்டதே இல்லை. ஆ ஆ
அந்த இதில் கொண்டு வச்சோண்டு நிற்கிறல நிற்கிறேன்னு நினைச்சு
ஆ ஆ,
வாரது. அடுத்து என்ன தெரியுமா, என்ன
தெரியாது. இங்கே பார்த்து சொல்லுங்கள் தலைவரே. ஆ, கதையை சொல்லுங்கள்.
நீங்க என்ன பண்ணி இருக்குதியா?
நான் உங்களுக்கு செய்தியை சேகரித்தேன். ஏன்னா இந்த காலத்து இளம் தலைமுறை பிள்ளைகள் எப்படி இது பள்ளிக்கு போகாத இருக்குது,
இந்த காலத்தை பிள்ளைகளை கொள்ளலாம், எங்க காலத்துல நாங்க எல்லாம் கட்டின அட்டுழியம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
அட்டூழியம் பயங்கர அட்டூழியம் இல்லையா? சரி, நானும் தெரியாது, சொல்லுங்கள்.
ம் நாங்க வந்து என்ன தெரியுமா, அம்மா இப்படி சொல்லிட்டு போவாளா, பிறகு நாங்க அங்க நேரம் எங்க மல்லிகை குளமா எங்க இதே மாதிரி மாங்கைய சக்கையன்னு தின்னும் கொண்டு அங்கே கிடந்த கர்ணம் அடிச்சது.
ஆ ஆ, குளத்துல விளையாடுது. ம் ம், கரணம் அடிச்சுட்டு
ஒழுங்கா வெள்ளத்தில் சாடாத தெரியும், பலாண்டு உள்ளே நெஞ்சு தான் அடிபடும்.
ஆ தெரியாது. நெஞ்சு அடிபடும். அந்த அடியோட காந்தலோட போகிறது.
அந்த காலத்தில் அங்கே போய் கிடந்து சாடி பிடிச்சி எடுத்தக்க என்ன செய்யுது, இப்படி சாடி சாடி வரம்பா பல நேரம் வரம்பா எப்பவும் ஒன்று போல இருக்காது இல்லையா?
ஆ. ஒன்று ஒன்று போல இருக்காது. ஆ.
அப்போ நமக்கு அந்த ஒன்று ஜலதோஷம் அல்லே காய்ச்சல் அதெல்லாம் வரும்.
ஜலதோஷம் பிடிச்சான், காய்ச்சல் ஏதாவது வரும். ஆ, உடனே வீட்டில் கிடக்குது, பள்ளிக்கு போகாத.
அது வீட்டில் போகாத அம்மா வருമ്പോ என்ன ஆகும், ரெண்டு மூணு நாள் ப நேற்றும் பள்ளி போகல, என்னமோ ப காய்ச்சல் ஒன்று தோணுது, காய்ச்சலுக்கு மருந்து வாண்டி தந்தாச்சு, ஏங்க மாத்திரை வாண்டி தந்தாச்சு, குணம் ஆகல.
போகல பள்ளிக்கு, காய்ச்சல்னு தோணுது. ஆ. ஓ. ஆ.
அப்போ இந்த பயலுக்கு என்ன உத்தரவு
அண்ணு கூடுதல் மாத்திரை வேண்டாம் மாட்டணும், ஏதோ ஒரு கஷாயம் காய்ச்சி தருவனும்.
இல்லை, கஷாயங்களும் காய்ச்சி தருவனும், சுக்காப்பி எல்லாம் இட்டு தருவனும், கா மாத்திரையும் உண்டு, மாத்திரையும் உண்டு.
ஆ. ஆ. ஆ, மாத்திரை உண்டு. ஆ.
மாத்திரையா இருந்தால் ஒட்டு முடியலைங்க ஏன்னு சொல்லுவனும்.
ஆ வ ஓ, வடக்காசுபத்திரி போயிட்டு வரேன்னு சொல்லுவனும்.
வடக்கு ஆஸ்பத்திரியில் போனால் இது கிட்டும் இல்லைங்க.
ஆசுபத்திரி. ஆ.
நாங்கள் எல்லாம் மேக்சிமம் வந்து ஈரங்காலு கூட நாங்கள் வந்து சர்ச்சுக்கு போவோம்.
ஆ. ஓ, அப்படியா? அந்த காலத்தில் போய் அப்போ காலைல வந்து இது வந்தாலும் சர்ச்சுக்கு உடனே போகிறது.
ம் அந்த காலத்தில் ஈரங்காலாக வந்திருக்கேது.
ஆ. இங்கே சர்ச்சில் போய் இருந்து ஆண்டவர் பிள்ளை என்ன
நாங்கள் சர்ச்சில் போய் ஆண்டவர் குணா குணம் இல்லை அவ எண்ணெய் எல்லாம் இடுவோன்னு எங்களுக்கு குணமும் ஆகும்.
ஆ என்ன மறி கிடந்துட்டான் போய் பிள்ளை மறி கிடந்து யாரோ யாரோ செய்து வச்சதை மறி கிடந்தான், அதனால் இவனுக்கு இறங் இந்த காலில் இது வந்திருக்கு.
ஆமாம், பையன் என்ன மாதிரி கிடந்து இது பண்ணதாக்கும் அப்படின்னாக்கும் ஏன்னு சொல்லுவோம். காலில் காலம் சாமானஞ்ச ஈரங்காலாகும்.
இறங்காலாக்கும் இறகடி இறகடி கால் சுத்தம் இல்லாத இறகடி ஆனது.
ஏன் அது இறகடி க காலஞ்ச தேய்ச்சி கழுவுனா இல்லையா?
தேய்ச்சிகள் வராத சுத்தம் இல்லாத இறகடி.
ஒருக்க ஒருக்கெങ്കിലും தேய்ச்சி கழுவுனா இல்லையா காலா இருக்கும்.
கொஞ்சம் வெள்ளத்தை கட்டினா அதில் கிடந்து அழகியது.
അങ്ങനെ കിടന്ന് ആളഞ്ച് இந்த இந்த எருமை மாடு கிடந்து இருந்த மாதிரி நீந்தியதுனாலாகும் சோக்கடு வரும்.
அந்த அழுக்கெல்லாம் குடிச்சாக்கும் சொக்கேடு வர்றது. ம், சொக்கேடு வர்றது. அங்கே போய் ஆண்டவர்கிட்ட சொல்லியது, ஆண்டவர் எப்படி ஆகும்?
அங்கே போய் ஆண்டவர் கேட்ட சொல்லி ஆண்டவர் எனக்கு இறங்காலு
ஆண்டவர் எப்படி அஞ்சாறு நாளத்தில் அவர் குணம் ஆக்குவார்? உடனே குணம் ஆக்க மாட்டார்.
ஆண்டவர் குணாக்குவார். കാരണം அங்கே போனால் நம்ம காலெல்லாம் தேய்ச்சி கழுவி ஆகிய பாஸ்டர் எல்லாம் சொல்லி தருவார்.
அது ஓ விருத்தியாக்கி விடுவேன் இல்லையா?
விருத்தியா நாலு ஆள் இருக்குമ്പോ எண்ணெய் எல்லாம் இடுമ്പോ ஆளு
ம். பின்ன அங்கே போய் விருத்தி ஆகலைன்னா அடுத்து சொல்லணும், இது ஏதோ மந்திரவாதி வீட்டுக்கு போனால் தான் கொள்ளலாம்.
இல்லை, அப்படி செல்லதில்லை.
ஆ.
அங்கேயும் போய் குணாவில்லை, நாலு நாளாக குணாவில்லைங்கி மலேரியா காய்ச்சல் எல்லாம் அன்னைக்கு உண்டு.
ஆ, உடனே உண்டு இல்லையா? அடுத்து மந் அடுத்து அங்கேருந்து மந்திரவாதி வீட்டு போன அனுபவம் ஏதாவது உண்டா?
ம் மலேரியா காய்ச்சல் எல்லாம் உண்டு.
மந்திரவாதி வீட்டில் ம அப்படியா?
நான் என்ன சொக்கு வைத்தியர் இருக்கேன் இல்லையா? ஓ
பட்ட பேர் சொல்லாரு, ஒரு வைத்தியர். ஆ, ஒரு வைத்தியர்.
நமக்கு உங்க கடைக்கு முன்ன
ம் ம் சரி சரி இருக்கட்டும், ஏதோ ஒரு வைத்தியர்.
அவரு அடுத்து சின்ன வைத்தியர்,
ஆ ஆ சரி சரி, பேர் சொல்லுறது தலைவரே, அவிய பேரை மாதிரி கேட்டால் நம்மளை சண்டைக்கு வருவேன் இப்போ. ஏன்னா தாத்தா கேட்பேன்.
அது எனக்கு தெரியாது.
சரி இருக்கட்டும். பிறகு அவிய வந்து என்ன அவிய வந்து ஒரு தேங்காய் முட்டை எல்லாம் கொண்டு வர சொல்லணும்.
சின்ன வைத்தியர் அவியா வந்து
தேங்காய் முட்டை நாரங்கியா.
அவியா வந்து அவியா அவியா வந்து அம்மா தான் விളിச்சோம்.
ஆ.
இந்த பயிருக்கு மயம நாளாக காய்ச்சல் பையனத்தை கண்டு பேடிச்சேன், என்ன மறுகடந்தேன் என்ன மறுகடந்தேன் அப்படி எனக்கு சொல்லுவேன்.
ஓ, பேடிச்சிருக்கேன். ஓ, என்ன மறி கிடந்தான் என்ன? ஆ ஆ ஆ
அப்போ எனக்கு என்ன செய்ய தெரியுமா?
ம்.
அவியா முப்பத்தி என்ன பண்ண ஒரு முட்டையும் ஒரு தேங்காயும் வச்சிருங்க.
ஆ ஆ. ஏன் வைத்தியர் வைத்திய வைத்தியருக்கு வீட்டில் அண்ணன் அதை வச்சு தான் கறி வச்சானா அவருக்கு?
அது தெரியாது.
ஆ.
ஒரு முட்டையும் ஒரு தேங்காயும் வச்சிருங்க.
ஒரு நாரங்கி கூட கொண்டாருங்க.
நாரங்க சொல்லுவேன் கொஞ்சம் திருநூறெல்லாம் வந்து அவர் அதை அவர் கொண்டு வர்றாரு, அவர் கொண்டு வருவார்.
அதை அவைய வச்சுருப்பேன். ஆ. ம் ம்.
அவர் ஒரு செம்பு வெள்ளம் கேட்பார்.
ஒரு செம்பு வெள்ளம்.
ஒரு செம்பு வெள்ளம், அடுத்து இந்த திருநூறு, இந்த முட்டையும் எல்லாம் நம்மளை ஒளிஞ்சு வாண்டார்.
ஆ. ஆ. ம். ஆ. தலையெல்லாம் ஒளிஞ்சு வச்சு வைப்பார்.
ஒளிஞ்சு வாண்டி அப்படி வைப்பார்.
வச்சுட்டு ஆ.
வச்சும் கொண்டு வெள்ளம் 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 ஆடுது.
ஆ.
என்ன ஒரு மந்திரம் சொல்லுவார்.
என்ன ஓதி நம்ம மூஞ்சில் அடிப்பார் இப்படி.
மூஞ்சி ஆ சன்னு சொல்லு அப்படி அடிச்சோண்டு அப்படியே வந்துண்டு இது பண்ணிருப்பார்.
ஆ. இப்படி மூஞ்சி அடி அடிக்கிற நேரத்தில் நமக்கு ஒரு அதிர்ச்சி இப்படி. ஆ சரி.
பிறகு கேட்பார், நீ என்னத்தெல்லாம் கண்டு பேடிச்ச,
ஆ. ஆ.
நீ என்னத்தெல்லாம் கண்டு பேடிச்ச அப்படின்னு சொல்லி.
ஆ. ஆ.
அப்போ பேடிச்சதை பற்றி நம்ம செல்லுவோம்.
ஆ.
நமக்கு இல்லை, நான் ஒன்றும் கண்டு பேடிச்சல்லைன்னாக்கா செல்லுவேன்.
ஆ என்ன மரியாதை இல்லை.
சென்னாலும் அவரும் விட மாட்டார், எனக்கு அம்மையும் விடாது.
அவர் விட மாட்டார். விடாது. என்னங்களும் ஒன்று சொல்லணுமே.
இந்த பையனங்களை கண்டு பேடிச்சார் நான் கண்டிருக்கேன்.
கண்டிருக்கான் கண்டிருக்கான். ஆ. ஏன்னா அவருக்கு அண்ணன் பீஸு அஞ்சு ரூபாய்க்கு வாண்டணுமே. அஞ்சு ரூபா ரெண்டு ரூபாயா?
ஆமாம், அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா என்னன்னா அதை அம்மா தான் கொடுக்கும்.
ஒரு ரூபா என்ன வேணும் காணும்.
அது என்ன கொடுக்குதுன்னு நமக்கு தெரியாது.
ம். ஆ தெரியாது. ஆ.
அதுக்குள்ள வயசுக்கு காலத்தில் அப்படி அவர் வெள்ளம் எல்லாம் வாரி அடிச்சும் கொண்டு இது பண்ணார்.
ஆ. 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 ஆ.
அப்போ என்ன செல்லு அது ஏதோ செல்லணும் அப்படின்னு சொல்லி நான் எனக்கு ஒரு புத்தி தோணுச்சு, என்ன இவர் கேட்ட தப்பே அது அப்படின்னு சொல்லி.
ஏதாவது ஒன்று சொல்லணுமே. சொல்லலைன்னா கெட்ட பேர் ஆகி போகும். ஆ. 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 ஆ என்னங்க ம்.
அப்போ மல்லி குளத்தில் அந்த கர இந்த குளத்துக்குள்ளே பார்க்கும்போது இந்த தெங்கும் கம்மும் எல்லாம் நின்றுண்டு இப்படி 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 வளைஞ்சு வளைஞ்சு ஆடிச்சு.
ஆ. ஆ. ஓ இப்படி வளைஞ்சு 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 போகும். மேலே நிற்க தெங்கு நிழல் தண்ணிக்குள்ளே தெரியும்.
நிழலாக்க ஆடுது ஆடினது.
ஆ.
நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சு அது அதில் ஆடுது.
ஆ.
நான் அதை கண்டு பேடிச்சவும் இல்லை.
ஆ. சும்மா சொல்லு.
நாம சும்மா சொல்லி வைத்தியர் கேட்டதை பண்ண இல்லையா, அவர் விட மாட்டார்.
ஓ ஆ என்ன தப்பான மேலே அவர் விட மாட்டார். ஆ.
நான் சொன்ன இல்லையாண்டே இந்த பையன் என்ன கண்டு பேடிச்சதுண்டு இல்லை ஏ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியுண்டு எல்லாம் கறியெல்லாம் கழிச்சோண்டு போவார்.
ஆ. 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 ம். ம். ஆ.
பிறகு பயிலுக்கு சுக்காப்பி எல்லாம் இட்டு கொடுங்கன்னு சொல்லியோண்டே போவார்.
எல்லாம் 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 சொல்லுவார்.
மருந்து சொல்லுவார்.
எல்லாம் சொல்லிவிட்டு அவருக்குள்ள படியை வாங்குவார்.
வாங்கி கொண்டு அவர் போவார்.
ஆ.
அப்போ ரெண்டு நாள் சுக்காப்பி எல்லாம் இட்டு கடிச்சு குடிச்ச இடத்தக்க கொஞ்சம் அமைதியாக இருக்கும்போ நமக்கு அந்த நோய் குணமாகும்.
அது இயற்கையிலே தன்னால் தீரும். ஆ. தீரும், தன்னால் தீரும் தீரும்.
அதனால தீரும்.
அது இயற்கையில் தீரக்கூடியது.
மனசிலாயிட்டா?
அது அதுக்கடுத்து சொல்ல என்னென்னா வைத்தியர்கிட்ட போன பிறகு தான் என்ன புள்ள தப்பிச்சு. என்ன மறி கிடந்ததுனாலே ஆக்கும்.
அப்ப என்னத்தை அங்கே என்ன கண்டு படிச்சிருக்காரு.
என்ன கண்டு பேடிச்சது. அங்கே அங்கே குளத்துல தனியாக போகிறது.
இது இது மட்டும் என்னத்தை
அங்கே வாதை கொடுக்க இடமாக்கும்.
ஓ என்னங்க சொல்லுவேன்.
ஆ வாதை கொடுக்க இடத்துல போய் என்ன
இதே இதே மாதிரி என்ன தம்பி ஒருக்க என்ன செய்தான் தெரியுமா?
ஆ.
ஆடு அவன் அண்ணன் ஆடு மேப்பனாங்க.
ஓ ஆடு. ஆ.
ஆறு ஆடு மாடு ஒரு கண்ணுட்டி உண்டு எங்களுக்கு உள்ளது, ஒரு ரெண்டு ஆடு உண்டு.
ஆ. ஆ. உங்களுக்கு உள்ளது. ஆ அதை மேய்ச்ச போகிறது. ஆ.
இவர் யாரு கிருஷ்ணாண்டிய தகப்பனாரும் அவரை கூட போகிறோம்.
ஆ அவரு கூட போகிறது. ஆ.
அங்கே போய் இது பண்ணி கொண்டு வருவேன்.
ஆ.
இவனுக்கு அங்கே இவன் இவன் வாழனாங்க.
ஓ ஆ.
இவன் அங்கே இங்கே இருந்து குதிச்சு சாடி இடத்தக்க இவனுக்கும் வையாதாச்சு வலிக்க வையாதாச்சு கொண்டு இவன் வந்து சொல்லுவேன் வயலுக்கு வையா வயலுக்கு இதே மாதிரி திருத்தோரெல்லாம் இட்டான்.
சாடுது. ஆ. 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 ஆ.
இட்ட பிறகு அவன் சொன்னதாக நான் கூட உண்டு.
ஆ. ஆ. ஆ.
அவன் சொல்லுவான், அந்த ஒரு பீடம் கட்டி ஒரு கண்ணுட்டி மாதிரி ஒன்று செய்து வச்சிருந்தான்.
ஆ. ஆ. ஆ.
ஐ இவன் வச்ச உடனே செல்ல மாணி அப்புனோ
ஆ.
ஆ.
அப்படின்னு அப்பனோன்னு சொல்லி சொன்னானா.
ஆ. ஆ.
சொல்லி கொண்டு வந்திருக்கான் அவன்.
ஆ.
இவனுக்கு இவர் கேட்கம்பா வேற ஒன்றும் சொல்ல இல்லை.
ஆ. ஆ.
அந்த மானியப்பனோன்னு சொன்னா இல்லையா, நம்ம ஒரு செல்லம்மா ஒரு இதுக்கு செல்லுவோம் இல்லையா, ஒரு கண்ணுக்குட்டியை கண்டாலும் சரி தொட்டு இப்போல்லாம் நம்ம தோழுவோம் இல்லைன்னா செல்லம்மா அதை அந்த மானியப்பனோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, செல்லக்குட்டி அல்லங்க செல்லக்குட்டி அது ஒன்று அப்போ மானியப்பனோன்னு சொன்ன மாதிரி இவன் சொல்லியிருக்கான்.
ஆ. ஆ, ஆ. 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 ஆ, ஆ. ஆ, செல்லக்குட்டின்னு. ஆ. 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 ஆ.
இவனுக்கு காய்ச்சல்.
ஓ!
எனக்கு அம்மா என்ன சொல்லுன்னு தெரியுமா, அந்த கண்ணுக்குட்டியை போய் மானியாப்புனோன்னு சொன்னானா இவனுக்கு வையா,
ஆ. இவனு வையான். அதுக்கு வேலை.
அதுக்கு வேற.
ஆ.
பிறகு எங்களை கொண்டு அங்க இவனை கொண்டு அங்க எங்க மலவளையில கொண்டுட்டாங்க.
மாடனே செல்லியன்னு தோணுது. அங்க கொண்டுட்டாச்சா?
வா மலவளையில கொண்டுட்டு இவனுக்கு அங்க கொண்டுட்டு கொட்டடிச்சு இது பண்ணி அவனுக்கு குணாச்சு.
ஆ. ஆ. ஆ, கொட்டடி. ஆ. கொணாச்சு இல்லையா? அது இயற்கையிலே கொணாவே நம்ம நம்பிக்கை. அது எல்லாருக்கும். ஆ, ம்.
இது ஆற்றுலையும் குளத்துலையும் அந்த வயசுல டைவ் அடிச்சும் கொண்டு நம்ம இந்த விரால் பருவத்துல செய்யக்கூடிய வேலையாகும்.
ஆ, ஆ.
நம்ம இந்த செய்ய நம்ம இது அந்த இது கிழவனும் கிழவியும் தெரியுமா?
ஆ. ஆ. தெரியாது.
தெரியாது.
ஆ.
இந்த வயிட்டு வந்தோன்னு முண்டாத மூடிக்கொண்டு கிடக்கு கிடக்கு.
ஆ. அப்படி இப்படி இப்படி ஒன்று ஒழிச்சிட்டு கிடக்குது. நம்ம ஆ.
உடனே வந்து ராத்திரி இல்லையா சோறு தரம்போ அதுக்கு அப்புறம் என் பல்ல இஞ்ச காய்ச்சல் கொது கொதா இருக்கும், கையும் வச்சு பார்ப்பனும் கொது கொதா இருக்கும்.
ஆ. ஆ. கொது கொதா இருக்கும். ஆ. ஆ.
பயலுக்கு என்ன கட்டிருக்க
எங்கேயோ போயிருக்கேன். என்ன கொடுத்து விட்டுருந்த இடத்துல போனானோ என்னதோ.
எங்க எங்கேயோ என்ன மாறி கிடந்தாய், அல்லங்கி என்னவா இவனுக்கு கிட்டி பிடிச்சு கிட்டி பிடிச்சு இதை இது பண்ணணும்னு என்ன வைத்தியராக தான் விட்டேன்.
என்ன மறிகடந்திருப்பான். ஆ. ஏதோ கிட்டி பிடிச்சது. ஆ. ஆ. வைத்தியரை விட்டு போய் ஒரு வெட்டி முறிப்பு கழிச்சானா.
வெட்டி முறிப்பும் பண்ணிட்டு நாங்கள் வெட்டு முறிப்பு பண்ணி மூணு முக்கம் பெருவழி கொண்டுடலாம்.
வெட்டி முறிப்பு பண்ணிட்டுண்டு இல்லையா? ம். ஆ. பெருவழியில் கொண்டுடணும். ஆள் இல்லாத நேரத்தில்.
மூணு ஆள் இல்லாத நேரத்தில் மூணு முக்கம் பெருவழி என்ன தெரியுமா?
தெரியாது.
இதே ரோடு தான், அங்கோட்டு ஒரு ரோடு கூட தெரிஞ்சா அது மூணு முக்கு.
அந்த ஓ, அது மூணு. அந்த முக்கில் தான் இடணும்.
அந்த முக்கில் இடம்
அந்த முக்கில் இருக்க வீட்டுக்காரன் காணவும் செய்யறது. அவன் கண்டா அவன் சண்டைக்கு வருவான்.
அந்த முக்கில் சண்டையா கொல்லுவானுவன்.
கொல்லுவானோ இல்லையா?
என்ன மந்திரவாதி என்ன கொண்டுடாங்க,
அப்போ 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 அவன் எப்போ உறங்குவான்னு பார்த்துக்கொண்டு ராத்திரி பன்னிரெண்டு மணி வரை கொண்டுடணும்.
அவன் எப்ப உறங்கியான்னு பார்த்தாண்டு கொண்டுடானு.
ஆ.
அது என்னத்துல தெரியுமா?
தெரியாது.
அது வந்து ஒன்று தடுக்கு மாதிரி ஒன்று இருக்கும், தடுக்கு மாதிரி ஒரு ஓலை.
ஓ ஓ ஓ ஆ.
அது இல்லைக்கு பரம்புல சின்னது தடுக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ, சின்ன ஒரு ஒரு பரம்பில் சின்னது. ஆ. ஆ.
அல்லங்கி முறம் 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 வந்து ப பழைய உள்ள பீத்த முறம், பழைய முறம்.
ஓ, முறம் முறத்தில் செய்தது. பீட்ட முறம். ஆ. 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 ஆ.
அந்த முறத்தில் இது பண்ணி குங்குமமும் இது பண்ணி கும்பளங்கி எல்லாம் வந்து வெட்டி அது பெரிய இதுக்காக அது பெருசாக செய்யாது.
ஆ. ஆ. இதுக்கு இல்லையா? ஆ. ஆ. ஆ.
எல்லாம் வந்து முட்டையும் தேங்காயும் கொடுத்து டக்குன்னு இது பண்ணது அது ஈஸியாக இருக்காது.
ஆ. ஈஸி இல்லையா? இந்த முட்டை தேங்காயெல்லாம் அவர் ஜெபிச்சு அவர் உடைக்க மாட்டார், கொண்டு போயிடுவார் அதை.
அது ஈஸி.
அப்படி தானே?
தேங்காய் அவர் கொண்டு போவார். ஆ முட்டையும் தேங்காய் அவர் அவர் கொண்டு போவார்.
முட்டை முட்டையை கொண்டு போவார் அவர், வீட்டில் பிரித்து தின்னது.
அவர் பொரிச்சு தின்னாரு, அதை பற்றி தெரியாது என்ன, அது நமக்கு தெரியாது.
அதுவும் தூர தள்ள மாட்டார். ஆ. ஆ.
அதை அவர் கொண்டு போவார்.
ஆ.
நமக்கு அந்த வெள்ளம் எல்லாம் அழிச்சு
கொண்டு போய் நாங்கள் பாய்ச்சி வெள்ளத்தில் அதை பேயை கிட்டி விட்டோம்னு சொல்லுவார். அப்படிதான் சொல்லுவேணும்.
அப்படியே
பாஞ்சு போகிற வெள்ளத்தில் விடுவோம்னு.
ஆ.
எங்க செய்யணுமா?
ம்.
ஆனா நமக்கு குணமாகும்,
குணாகும். அது எதிர்ப்பு சக்தி ஒரு வாரத்தில் நாலு நாளத்தில் தன்னாலே போகும். அது அது தன்னாலே அது அதுதான் உண்டு இல்லை நம்பினார்.
குணம் ஆகுது இல்லையா? அது இல்லையா நம்ம பார்ப்போம். அப்ப எனக்கு குணம் ஆயாச்சு, அடுத்து எனக்கு தம்பிக்கு வந்தாச்சு, அந்த வைத்தியரை விളിப்பான்.
ம். ஆ.
அடுத்து தங்கச்சி அவ வியாத கிடப்பா, அவளுக்கும் இதான் அப்ப குணம் ஆகுதே,
ஓ. ஆ. ஆ. குணாவதுன்னா நம்பிக்கை தானே.
நம்பிக்கை.
நம்பிக்கை நம் நம்பினார் கெடுவதில்லைன்னு ஒரு பழமொழி உண்டு இல்லையா?
ஆமா ஆமா, அதுல ஒரு நம்பிக்கையில
ஆ. நம்ம விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னு ஒரு ஆள் இவர் சொன்னார் இல்லையா பெரியவர்.
அது ஆண்டவர் சொன்ன மாதிரி அப்படி அவன்
அதை மாதிரி நம்ம அதை நம்பினால ஆ எனக்கு பிணியெல்லாம் தீர்ந்து போச்சுன்னு நம்பியோம்.
விடி. ஆமா ஆமா, சோக்கடந்து.
நம்பினதோட தூக்கம் இடம் தீர்ந்து. ஆ அதனால் நம்ம எதை பார்த்தாலும்
அப்ப அந்த காலத்துல வந்து இன்னைக்கு என்ன தெரியுமா?
ஆ
இன்னைக்கு அதே கண்டிஷன்ல நமக்கு கணேச வைத்தியர், இந்த கணேசன் இல்லையா, எங்க எங்க இல்ல எங்கேயும் ஒரு கிளினிக்ல போகணும் இல்லையா?
ஆ ஆ ஆ யாருக்கு பேரன் சொல்லுறது? ஆ ஆ ஆ எங்கேயாவது ஒரு இடத்துல போனோம்.
போய் நம்ம வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போடணும், அது பண்ணணும், ஒரு நம்பிக்கை.
ஆ நம்ம மருந்து சாப்பிட்டாச்சுன்னு ஒரு நம்பிக்கை நமக்கு. அதுவும் நமக்கு பிடிச்ச ஆள் ஆள்கிட்ட போனால் தான் நமக்கு சட்டனை தீரும். ஆ அவர் தர நல்ல மருந்தாகுன்னு சொல்லுவோம்.
நூற்றம்பது இருநூறுவா நல்ல மருந்து.
ஆ பிடிச்சாத ஆள் தந்தால் பிடிச்சாது. அவரை நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஆ இப்போ இல்லை சொன்னேன் யாருக்கு பேரன் சொல்லறதுன்னு ஒரு சரி சரி இருக்கட்டும்.
குளோரைட்டை குளோரைட்டை போனால் வந்து நல்ல மருந்து இருந்தாலும் நம்ம போறது இல்லையா செல்லவங்க, நம்ம இயற்கையா செல்ல
இது மக்கள் பார்க்கும் இல்லையா? பா பார்க்கிற நேரத்தில் ஒரு ஆள் குறிப்பிட்டு பேர் சொன்னாவே வருது.
பார்க்கணும் இல்லையா? அல்ல அன்னைக்கு ஒரு காலகட்டத்துல இப்படி இருந்திருக்கோம் இல்லையா?
இப்போ இப்படி இருந்து இன்னைக்கு இருக்க தான் செய்யுது.
ம்.
ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு மூட நம்பிக்கை நம்மகிட்ட இருக்குது இல்லையா?
இன்னைக்கு ஆமா, ஒரு மூட இது ஒரு மூட நம்பிக்கை தான், கட்டாயம் ஒரு மூட நம்பிக்கை.
இல்லையா? நம்ம அன்னைக்கு செய்ய அன்னைக்கு அன்னைக்கு அது நன்மையாக தெரிஞ்சுது, இன்னைக்கு அது மூட நம்பிக்கைன்னு தெரியுது.
இன்னைக்கு நம்ம அதை நினைச்சு பார்க்கும்போ, ஐயோ அன்னைக்கு எவ்வளவு தப்பு பண்ண ஓட்டி ஓட்ட வேண்டுதோ இன்னைக்கு.
ஆ அன்னைக்கு எவ்வளோ தப்பு பண்ணோன்னு தோணுது. இன்னைக்கு இன்னைக்கு நிறைய தப்பு நடக்குது. எனக்கு அனுபவம் நான் இன்னி ஒன்று சொல்லி, ஒரு ஆள் எனக்கு மில்லில் வந்து வந்து கோதுமை கொண்டு வந்து கோதுமை மிஷினில் போட்டு ஓடிட்டுருக்கு.
ம் ம் ம்
அப்போ அந்த அம்மா வந்து ஒரு பத்து பதினொன்று மணி ஆகும்.
ம்
அப்படி மயங்கி சாஞ்சு போகுது சாஞ்சு போகுது.
அம்மையா?
ஆ அம்மான்னா அது பொம்பளை, பேர் நான் சொல்ல மாட்டேன்.
ஓ ஓ ஓ
அப்போ சாஞ்சு போனோன்னா நான் பார்த்தேன், என்னடா அது சாஞ்சு போகுது, ஒற்றைக்கு நம்மளால் பிடிச்ச முடியாது, நான் சின்ன பையன்.
ஆமா
அப்போ இருந்தாலும் கீழே விழுந்து தலையை அடிபடுறதுன்னு பாம வந்து தலையை லேசாக பிடிச்சி சாச்சு அப்படியே.
ஆமா. ஏய் கொஞ்சம் கையில எல்லாம் பிடிக்கல, என்ன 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 ஒரு வயசான ஆள்.
ஆ இல்லை அப்படி வயசான ஆள் இல்லையா, தலையை பிடிச்சி தலையை அடிபடுறதுன்னு பிடிச்சி கடத்தியாச்சு. கடத்திட்டு இவங்களுக்கு ம மயக்கம் வந்தாச்சு. உடனே நான் வந்து அப்போ பைக்கெல்லாம் இல்லை, சைக்கிள் ஆகும்.
ம்.
சைக்கிள் எடுத்துகிட்டு அவிய ஓ அவிய வீட்டுக்கு போனேன்.
ஓ, அந்த காலத்துல. ம் ம்
வீட்டுக்கு போய் பிள்ளை உடனே அம்மா வந்து மயங்கி அங்கே கடைக்கல கடையில் இருக்குது, என்ன செய்யுது, அவிகளுக்கு என்ன நோய் என்ன உண்டான்னு கேட்டேன். அது அம்மைக்கு நோய் உண்டோ என்னதோ, அவிய உபகாசமாக இருக்கணும், இன்னும் வெள்ளியாச்சு தானே உபகாசமாகும்.
ம். ஓ
அப்போ என்ன நோயின்னு கேட்டோன்னா அது லோ ப்ரெஷர். லோ ப்ரெஷர்னு ரத்தம் இல்லை.
இப்ப இல்லை, இப்ப இடையில
நான் சொன்னேன் ரத் நான் ரத்தம் இல்லாத ஆள் உபகாசம் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது.
இந்த இந்த உபவாசமும் இது பண்ணிக்கலாம். ம்
ஏன்னா உடம்புல அவிகளுக்கு ஏற்கனவே ரத்தம் இல்லை. ரத்தம் இருந்தால் தானே உபவாசம்.
ம்
கொழுப்பு பிடிச்சவன் உபவாசம் இருக்கலாம், ரத்தம் இல்லாதவன் உபவாசம் இருந்தால் சிக்கல் ஆகி போகும்.
ம்
உடனே நான் சொன்னேன், அவரை அவிகளை உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போகணும், நீங்கள் வாருங்க, ஆட்டோக்கு நான் வர சொல்லியிருக்கேன். உடனே அது வந்து வந்த உடனே ஆட்டோவில் ஏற்றி விட்டோடனே அந்த பிள்ளை சொல்லிச்சு, எங்கே போகிறேன்னு? அது நாங்கள் ஜெப வீட்டுக்கு போகிறோம். அது என்ன உயிர் வேணும், முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போங்க. ஆஸ்பத்திரியில் போய் அவங்களுக்கு ஒரு குளுக்கோஸை போட்டு உயிரை காப்பாற்றி விடணும். அல்ல ஜெப வீட்டில் போனால் ஒன்றும் நடக்காது இப்போ. அது ரெண்டாவது விஷயம். முதல் உதவி நமக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும். பிறகு அது குலசேகரம் ஆஸ்பத்திரிக்கு போச்சு. அங்கே இருந்து அவர் பார்த்து அன்னைக்கு வச்சுட்டு மறுநாள் திருவனந்தபுரத்துக்கு அனுப்பினார். அவங்களுக்கு அதுக்கடுத்து ஒன் சைடு ஸ்ட்ரோக் மாதிரி ஆகிட்டு இன்றைக்கி அவைய உயிரோடு இருக்கணும். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம்.
இது நீங்க
மன அவருக்கு வீட்டுக்காரர் ராத்திரி வந்து எனக்கு பாராட்டு சொன்னார், நீ நல்ல வேலையாட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஆஸ்பத்திரியில் அனுப்பினதுனால கிளவியை நான் இன்றைக்கும் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ அவைய நடக்கணும், இருந்தாலும் அதிக தூரம் எல்லாம் போக முடியாது.
இது உங்க கடைக்கு வந்து நடந்ததுனால எனக்கு எனக்கு இன்னொரு ஞாபகம்.
நடந்த சம்பவம். ஆ சொல்லுங்க நீ.
இவர் இவர் இருக்கார் இல்லையா, நம்ம ரவினேஷ்,
ஆ ஆ பேர் சொல்லறது. ஆ ஆ ஒரு ஆளுன்னு சொல்லணும்.
அவருக்கு தகப்பன் யாரு,
ஆ ஆ
அவர் வந்து சாதாரண நம்ம இந்த தொடக்க நேரத்தில் வந்து சாய் குடிப்பார், ஒரு பண்டா எல்லாம் வாண்டுவார்.
ம் ஆ
அவர் சாவுக்கு முன்ன அவர் மரிச்சும் பத்து பதினஞ்சு வருஷம் ஆகணும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அப்போ என்ன செய்தார், ஒரு நாள் இங்கே வந்து மயங்கி விழுந்துட்டார்.
ம் ம்
அப்போ அவரை கை பிடிச்செடுத்த நான் கொண்டு விட்டேன்.
ஆ
அடுத்து இன்னொரு நாள் வந்து அது ரெண்டு ஒரு நாள் கழிஞ்ச பிறகு அவர் வயசும் ஆச்சு, அவ இது பண்ணுது.
ஆ ஆ
அப்போ அந்த பிள்ளைகளை என்ன செய்து தெரியுமா, ரவிக்க பேச்சாரு மாதிரி, ரவிக்க மகா
ஆ ஆ ஷோ பேர் சொல்லறது முப்பது சொன்னேன்.
ஆ ஆ ஆ வேற பிள்ளைகளை, தாத்தா ஏன்டோச கடைக்கு போவாத, என்ன அங்கே போனா விழுவ.
ஒரு ஆ தாத்தா பேர் பேர பிள்ளைகள்னு சொல்லணும். ஆ ம் ஆ ஏன் அங்கே போனால் பேர் பிடிச்சவனா? ஆ
தாத்தா ஏன்டோச கடைக்கு போவாத, அங்கே போனா நீ விழுவ அப்படின்னு சொல்லி.
அங்கே போனால் விழுந்துருவேன். அங்கே பேய் இருக்கு. ஆ
பிறகு மற்ற வந்து சொல்லணும், நீ ஏன்டோச கடைக்கு போகிறதுனாக்கும் பேர மக்க சொல்லிடு.
ஆ ஆ இவர் இங்கே வாராரு.
இவர் இஞ்ச வாராரு, இஞ்ச ஏன்டோசுக்க கடையில் வாரதுண்டாகும் பா தாத்தாவுங்க
ஆ இவர் இவர் ஏன்ரோச கடையில் வர்றதுன்னு சொல்ல காரணம் உண்டு. ஏன்ரோச கடையில் வந்தால் சாயம் குடிச்சு கொண்டு பீடி எலி, அங்கே உடம்புல சத்தே இல்லை, சத்தே இல்லை.
வீடு. ஆமாம்,
இருக்கையில் இந்த பீடி புகையாரி அடைஞ்சாக்கம் அவர் மயங்கி விளையாது.
இதை வாங்கி விழ
வயிற்றுக்கு ஆகாரம் இல்லைன்னாலும் அவருக்கு புகைக்கு ஒரு கட்டு பீடி வேணும்.
போய்க்கிறேன். அவன் ஏன்டோச கடைக்கு போகாத.
ஆ ஆ ஆ
அது அதே மாதிரி ஏன்னா ஏன்டோச கடையிலையும் ஒரு பேர் இருக்க மாதிரி ஒரு உபதேசம்
ஆ ஒரு பேய் இருக்குது. இங்கே பேய் இருக்குது உண்மைதான். என்ன பேருன்னா பீடி, பீடி பேய், அரக்கன், பீடி அரக்கன்.
வீடு.
ஒரு சாயையும் குடிச்சிட்டு ஒரு பழத்தை வண்டி தின்னா கூட அந்த ஆளுக்கு உடம்புல சேரும். அந்த சாய் அந்த சாய்க்கு தளத்துக்கு ஒரு கட்டு பீடி.
ஐயோ, வீடு நம்ம குடும்பம்.
இங்கே ரெண்டு ரெண்டு துள்ளி ரத்தம் உரி இருக்கும், நாலு துள்ளி ரத்தம் அழியக்கூடிய அழியக்கூடிய அளவில் பீடி வலிச்சுது.
அவரு வீடியோ எழுவாரு,
பீடி வலிச்சு வலிச்சு அவருக்கு காற்றுக்கு கஷ்டம், அவர் மயங்கி மயங்கி விளையாரு. இதுதான் கதை.
வாங்கி வாங்கி விழுவாரு.
இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம ஆட்கள் தப்பு பண்ணிகிட்டே இருக்குது. என்ன செய்யுது, நம்ம பேசுவோம்.
தாத்தா தாத்தா ஏன்டோசு கடைக்கு போகாத விழுவ.
வருங்காலம் வரும் வருங்காலம் உள்ள சின்ன பிள்ளைகள் எல்லாம் அதை அறியட்டும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஏன்னா நம்ம சின்ன வயசில் நடந்த சம்பவங்களை தெரியாத நிறைய சம்பவம் நமக்கு மூட நம்பிக்கை.
ஆமாம். அனுபவங்கள் என்ன மூட நம்பிக்கைகள். நம்ம அன்னைக்கு கள்ளம் சொன்னது ஏது, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகாத, அங்கே போய் குளத்துல கிடந்து ஜாலியும் கொண்டு நமக்கும் ஜலதோஷம் கெட்டு அது இப்போ ஒரு அம்மா அம்மைக்கு அப்பனுக்கும் வையாதாய் அவியா வந்து மன கஷ்டப்பட்டு இவ அவியா வந்து ஒரு மந்திரவாதி, மந்திரவாதி இல்லை, ஒரு வைத்தியரை விழிச்சு
ஆமாம், நம்ம ஆண்டுகள்லாம் சொன்னது. இனி ஒரு சம்பவம் ஒன்று தான் சொல்லேன். ஆ அப்போ ஆ ஆ கஷ்டப்பட்டு ஆ நம்ம மந்திரவாதி ஆக்கி வச்சிருக்க அவியலாம். அவியலுக்கு ஒன்றும் தெரியாது. அவியலுக்கு ஒரு தேங்காய் முட்டையும் கிட்ட அண்ணத்தை கறக்கி.
கறக்கி அதையும் கொடுத்து இப்போ உள்ள காலங்க இப்போ உள்ள பிள்ளைகள் வந்து ஆனால் வித்தியாசம் அன்னைக்குள்ள இல்லை.
ஆ ஆ வித்தியாசம் அன்னைக்கு உள்ளது மாதிரி இல்லை. ஆ இல்லை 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 இல்லைன்னு சொல்ல முடியாது.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்வோம்னா
இன்றைக்கும் குலசேகரத்தில் ஒரு மூணு வயசா நாலு வயசான பிள்ளைய மஞ்சள் நோவு வந்து ஒரு மருந்து வேண்டாத அதை கொண்டு போய் ஒரு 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 ஆண்டவருடைய பேரை வச்சு ஒரு ஒரு கம்பெனி நடக்குது.
ம் ம்
அந்த கம்பெனியில் கொண்டு போய் அந்த பிள்ளைக்கு மருந்து கொடுக்க வேண்டாம், ஆண்டவர் என்ன நினச்சிருக்கோ அது நடக்கும்னு சொல்லி மருந்து கொடுக்காத அந்த பிள்ளை இறந்து போச்சு.
ஐயோ
அந்த பிள்ளைக்கு தகப்பன்கிட்ட நான் நல்லா சண்டை போட்டேன், இந்த மாதிரியெல்லாம் செய்து போட்டியலை, நம்ம அறிவு வந்தாலும் நம்பிக்கையில் இருக்கலாம், சின்ன பிள்ளைக்கு அதுக்குள்ள சக்தி இல்லை, அதோட மருந்து கொடுக்காத நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்களே என்ன.
ம்
அந்த ஆள் இப்போ வருத்தப்படுவார். ஆனால் அந்த பிள்ளை இறந்து போச்சு. இந்த மாதிரி இன்றைக்கி நிறைய தப்புகள் நடக்க தான் செய்யுது. படித்து படித்து முட்டாள் ஆவியாள் இன்றைக்கும் இருக்குது.
நம்ம வந்து
ஆனால் படிக்காத முட்டாள் இருந்து இன்னும் படித்த முட்டாள் அதிகம்.
படித்த முட்டாள்கள்
அதனால் நம்ம இன்றைக்கி நிறைய தப்பு பண்ணிகிட்டு இருப்போம், நமக்கு தெரியாது.
நம்ம வந்து எத்தனை இது பண்ணாலும் நான் எனக்கு என்னுடைய ஒரு அனுபவம் சொல்லியது.
ஆ
அப்படி சில சில விஷயங்களை வந்து இது பண்ண அப்போ எம்பிபிஎஸ் இதெல்லாம் நம்ம என்னத்துக்கு படித்தணும்?
ஆ இல்லை, எம்பிபிஎஸ் படித்தாலும் அங்கேயும் ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா?
ம்
நம்ம ஒரு ஆபத்தில் ஒரு ஆளை கொண்டு போகிறோம், அவர் ஓரளவுக்கு அந்த ஆளுக்கு முடியலை, ஒரு ஆக்சிடெண்ட்டு, அந்த ஆள்கிட்ட தலையில் அடிபட்டிருக்கு, சுயநினைவு இல்லைன்னு சொன்னால் கூட அந்த குடும்பத்தில் எண்டு எவ்வளோ பிடுங்க முடியுமோ அவர் இறந்த பிறகு காசு வாங்க இது இப்போது நமக்கு இருக்குது பிஸ்னஸ்.
அது அவங்க பிஸ்னஸ், அது ஒரு பிஸ்னஸ் மாதிரி
ஏன்னா அவங்கள சொல்லி குற்றம் இல்லை, அவங்க ஒரு ஐம்பது லட்சம் லோன் எடுத்து படிச்சிருக்கோம், அந்த லோனை கட்டணும்.
படிச்சிருக்காங்க.
இப்படி எல்லாமே இன்னும் நினச்சி பார்க்க முடியாத அளவில் உலகம் போயிட்டு இருக்குது. நம்ம இடத்துல சில சம்பவங்கள் இப்போ நடந்து தான், பேர் சொல்ல விரும்பல, பேர் சொன்னால் சில இடங்கள்ல நடக்குது.
இது உலகத்தில் எல்லா இடத்துலையும் உலகத்தில் எல்லா இடத்துலையும் அப்படி இல்லை, சில இடங்கள்ல, சில பகுதிகளில், சில பிராந்தியங்களில்.
ஆ ஆ பிராந்தியம் இல்லை, நம்ம நம்ம ஏரியாவில் இப்போ ரெ ஒன்று ரெண்டு சம்பவங்கள் நடந்து தான், பேர் சொல்ல விரும்பல, சொன்னால் நமக்கு நினச்சாலே கஷ்டமாக இருக்குது.
இப்போ ம்
அப்படி நிறைய தப்புகள் நம்மளும் இப்போ பண்ணிட்டு தான் இருக்கோம். என்ன செய்யுது, மாறி மாறி பேசியாவது
இப்போ என்னைக்காவது இதுக்கு ஒரு விடிவு காலம் வருமா?
விடிவு வரும். விடிவுன்னா அளவுக்கு அதிகம் இல்லை, ஓட்டு விஷயம் அப்படி இல்லை, அப்படி இல்லை.
இது யாருக்கு ஓட்டு போட்டால் வரும்?
நம்ம நிறைய தப்பு பண்ணியோம், நம்ம அடுத்தவனை குறை சொல்ல விட நமக்குள்ள ஆயிரம் தப்பு இருக்குது.
ம் ம்
இன்றைக்கி ஓட்டுக்கு தான் யாருக்கு அதிகம் பிரச்சாரம் நடக்குது, யார் அதிகம் பணம் செலவழிச்சது அவனுக்கு தான் நம்ம ஓட்டு போடியும்.
ம்
யார் பைசா செலவழிச்சாத ஒன்றும் இல்லாத ஒரு ஆள் நிற்குதோ அந்த ஆள் ஓட்டுடைய காலம்தான் உலகத்தில் ஓரளவு நல்லா இருக்கும்.
ம்
இது என்ன கருத்து, உங்கள் கருத்து எப்படியோ?
இல்லை, எனக்கு அடுத்த அதில் ஒத்து வரல.
ஆ பைசா இல்லை இல்லை பைசா செலவழிக்க ஆளுக்கு
ஏன்னா ஒரு சுதந்திரம் நிற்பாய், ஒரு பைசையும் செலவில்லை.
ஆ
நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அந்த கல்லணை மாவட்டத்தில் ஒரு ஆள் உண்டு.
ஆளை பேரந்து சொல்லருது.
ஆள் எனக்கு பேரும் தெரியாது, பேர் தெரியும், ராஜ என்ன வேணாம் சரி.
ஆ ஆ சரி சொல்லருது வேண்டாம். ஆ வேற எதுவும் சொல்லருது.
ம். அவர் வந்து ஆண்டா ஆண்டா நிற்பார் எம்எல்ஏக்கு.
ம் ம்
அவர் எம்எல்ஏ நிற்பார், பல ஆண்டுகள் நிற்பார். ஆள் இப்போ உண்டான்னு தெரியல.
ஆ பாஸ் ஆகவே இல்லை ஒரு காலம்.
பாஸ் ஆகல, இதுவரையும் பாஸ் ஆகல.
ம் ம்
அவர் பைசையும் செலவாகல, பாஸும் ஆகல.
ஆகல. ஆ கொடு ஓட்டு கொடுக்கவும் மாட்டோம்.
அவருக்கு நம்ம ஓட்டு கொடுத்து என்ன பண்ண போறோம்?
நம்ம நம்ம கொடுக்க மாட்டோம் நம்ம கொடுக்க மாட்டோம்.
ஓட்டு கொடுக்கவும் மாட்டோம். கொடுத்தாலும் என்ன பண்ண முடியும்?
அதனால் அரசியல்வாதிகளையும் அடுத்த ஆளுகளையும் குற்றம் சொல்லியை விட நமக்குள்ள ஆயிரம் தப்பு இருக்க தான் செய்யுது. நம்ம நம்ம திருந்தினா தான் அடுத்தவனை திருத்த முடியும். நம்ம முதல்ல திருந்தணும், அவ்வளோதான்.
ம்.
ஒரு பழைய சொல்லுண்டு இல்லையா, உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
நீ அறிந்தால், நீ உன்னை அறிந்தால்.
ஆ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். தன்னை தானே நம்ம அறியலை, நம்ம அறியாத நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம முதல்ல நம்ம தன்னை தானே அறியணும். தன்னை அறிஞ்சால் தான் அடுத்தவனே நம்ம அதான் பேச முடியும். நமக்குள்ள ஆயிரம் குற்றம் இருக்குது, எனக்குள்ளே குற்றம் நிறைய இருக்குது.
ஐயா
நான் நினச்சி பார்ப்பேன், நானும் யோக்கிய மாதிரி என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன், நானே ஆயிரம் தப்பு பண்ணிட்டு இருக்கேன், நான் எப்போ திருந்துவேன்னு எனக்கு தன்னைத்தானே திருந்த முடியல. அப்படி உண்மையாக பொய்யா தலைவரே?
உண்மைதான் அது.
உண்மை தானே? அதனால் நம்ம நம்ம அடுத்த ஆளை குறை சொல்லிய விட
நான் பார்ப்பேன். நான் இந்த இடத்துலேருந்து அடுத்து இன்னி இன்னும் இன்னும் வரைக்கும் அவன்கிட்ட பேசும்போது நான் திருந்தி பேசுவேன்னு நினைப்பேன். ஆனால் திருந்துதல.
மீ மீண்டும் நான் அந்த குழு குண்டுலாம் விளையேன். ஏதோ ஏதோ கிறுக்கு மாதிரி நம்ம கிறுக்கு மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம், அப்படி தானே?
இது பேசுகிற மாதிரி இருக்கும். ம்.
இனி ஒரு போதகர் சாமியார் ஒரு இடத்துல பேசிகிட்டு இருப்பார் மேடையில். நம்ம அவரை பார்த்து சொல்லுவோம், இவர் மேடையில் தான் பேசுவார், செயல்முறையில் வரலையேன்னு. அவருக்கு போதனை நம்ம கேட்டுட்டு இருப்போம், நம்மளே ஒழுக்கம் இல்லை. நம்ம அவரை தான் குற்றம் சொல்லுவோம். நமக்குள்ள குற்றத்தை கண்டுபிடிச்சல. நமக்குள்ள குற்றத்தை கண்டுபிடிச்சாலே உலகத்தில் பிரச்சனை பாதி தீந்துடும், அவ்வளோதான். அப்படி தானே தலைவரை?
நீ அறிந்தால் நான் நீ நீ அறிந்தால்
உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் வாழலாம்.
வாழலாம்.
அதனால் நான் தாழ்ந்து போவேன்னு சொல்லிட்டு கள்ளத்தனம் செய்யக்கூடாது. நம்ம தாழ்ந்தாலும் சரி, நம்ம சொன்ன சொன்னது தான், வாக்கு மாறாத நீதி நியாயத்தோடு இருந்தால் பண்ணலாம். அப்படி தானே?
சரி, இந்த காலம், இந்த அறிவு, இந்த ஞானம், இந்த இது வந்து எல்லாம் எப்ப எனக்கு வரணும்ப்பா, மற்றவருக்கு வர்றது தெரியல.
ஆ நமக்கு நம்ம தான் திருந்தணும் முதல்ல. நம்ம திருந்தி நம்ம வழி வழிகாட்டியாக இருந்தால் தான் அடுத்த ஆள்கிட்ட பேச முடியும். நம்மளே வழிகாட்டி இல்லை, நம்மளே கள்ள கள்ளனும் கொள்ளக்காரனும் ஃப்ராடுக்காரனாக இருக்கோம், மகா நடிகனாக இருக்கோம் நம்ம ரெண்டு பேரும்.
ஆமா ஆமா.
சரி, செய்தியை முடிக்கலாமா தலைவரே? இந்த செய்தியை வெளி இந்த செய்தியை வெளி ஆமாம் செய்தியை வெளியிடலாமா?
இப்ப என்ன செய்தி எடுத்துட்டு
அந்த செய்தியை மக்களை காண ஒன்றும் குழப்பம் இல்லையே.
ஓடலாம் ஓரம் ஒன்றும் இல்லை.
செய்தியை செய்தியை முடிக்கலாமா? அப்போ ஒரு செய்கை வெற்றி உண்டாகட்டும்.
ஓ முடிக்கலாம். ஹாய். ம் ம்.
ஓகே,
சரி, என்னத்த எல்லாம் இது நான் இது சொல்லியிருக்கோம்.
நிறைய பேசினான்.
ஆ
இனி மக்கள் கேட்டுட்டு நமக்கு என்னெல்லாம் அறிவுரை நமக்கு சொல்ல போகணும்னு தெரியாது. நம்ம இனி இதை வெளியிட்டுட்டு இதில் கீழே ஆட்கள் எழுதும், நீங்கள் எப்படியெல்லாம் பேசுனீங்களோ, நீங்கள் யோக்கியனானெல்லாம் கேட்கும்.
ஆ ஆ
நம்மளை அடுத்தவன் பேசினாதான் நமக்கு சூடு சொரணை வரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, கதையை இதோட முடிக்கலாம். இங்கே பாருங்கள்.
ஆ சரி. ம். ஆ டாட்டா.
ஓகே.